பல்வேறுபட்ட கலைஞர்கள் இருக்கிறார்கள். நடனத்துறை சார்ந்த கலைஞர்களும் இருக்கிறார்கள். வெவ்வேறுபட்ட துறைகளிலும் பல பேர் இருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் இவ்வளவு காலமும் ஒரு ஆள் ஒரு ஆள் பெருசா தெரியாமல் ஒவ்வொரு இடங்களிலேயும் இலைமறை காய் போலதான் இருந்த நாங்கள் எங்கள் எல்லாரையும் தேடி ஒன்றாக சேர்ப்பதிலே மிகப்பெரிய பங்கு வசியன் அவர்களுக்கு இருக்குது. அந்த வகையில் எங்களுடைய மண்ணிலிருந்து மிக பிரபலமாகி இன்று உலகெங்குமே தெரியக்கூடிய ரெப்சிலோன் அந்த சொல்லிசை குழுவினுடைய உறுப்பினர்களும் இங்கு இருக்கிறார்கள். வாகிசன் மற்றும் திசோன் அவர்களுடைய நிகழ்வும் எங்களுடைய இசைத்துள்ளனுடைய இறுதி நாளில் கட்டாயம் இருக்கும். இவர்களுடைய வளர்ச்சியிலும் எங்களுடைய வசியன் அவர்கள் மிகப்பெரிய பங்கினை ஆற்றியிருக்கிறார்கள். அதை நான் சொல்வதை விட அவர்கள் சொல்லுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் அவர்கள் இதை பற்றிய கருத்துக்களை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் மற்றும் என்னுடைய சகோதரங்கள், மற்றது இங்கே வந்திருக்கிற கலை மேதைகள் எல்லாருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வு, அதாவது இந்த சோலோ மூவிஸ் வழங்கும் இந்த இசைத்துள்ள நிகழ்வு வந்து இதுவரை காலமும் சுவிட்சர்லாந்தில் நடந்து கொண்டிருந்தது. எங்கட பொடியல் என்ற ஒரு கான்சர்ட் வந்து நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட சுவிட்சர்லாந்தில் கான்சர்ட் செஞ்சோம். ஸோ என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அது இது எப்படி இங்கே உருவானதுன்றதுக்குரிய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ எங்களோட பொடியல் கான்சர்ட் நடக்கல இந்த சோலோ மூவிஸுடைய ஓனர் வசியமாமா. ஸோ நான் வசியமாமா தான் கால் பண்ணேன். ஸோ அவர் வந்து உடனே சொன்னார் அப்படின்னா, ஓ எங்களோட பொடியல் வந்து லைக் இப்படி நிற்கிறாங்களோ, இப்படி வளர்ந்துட்டாங்களோ, இப்படி செய்வாங்களோன்ற ஒரு பெரிய ஒரு பூரிப்போட நின்றார். ஸோ அவருடைய பிளான் எப்படி என்றால், இந்த விஷயத்தை நாங்களே எங்கள்ட தேசத்திலே செய்யக்கூடாது, ஈழத்திலேயே இதை செய்யக்கூடாது என்றது ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருந்தது. என்னட்ட முதன் முதலா இந்த விஷயத்த என்னட்ட தான் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். முதன் முதலா என்னட்ட சொன்னவர், டேய் அங்க செய்யணும் பாய், செய்யலாமா, நான் செய்வோம் பண்ணேன். என்னுடைய கனவும் அதுதான். ஏனென்றால் இதுக்கு முன்னம் ஷெரீப் மாஸ்டர் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய தேசத்துல உங்கள இடத்துல இருந்து ஒரு கலைஞன் உருவாகி அவன் ஒரு பெரிய இடத்துல இருந்து நாளைக்கு அவர் ஒரு ஜட்ஜா வரணும், அவரை வச்சுக்கொண்டு லைக் ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னிறுத்தி நடக்கணும்ட்டு அதான் எங்களோட பெரிய கனவும். ஏன்னு சொன்னால் இப்ப ஒரு தனிப்பட்ட ஒரு சுயநலமா பார்த்தா கூட நான் என்ன யோசிக்கிறேன் என்றால், இங்க இருக்கிற கலைஞர்கள் வந்து ஒரு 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 மட்டத்தை தாண்டி மேல போறதுக்கு ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பெரிய ஒரு நெருக்கடி எங்களுக்கு இருந்தது. முதலாவது பொருளாதார விஷயம் இருந்தது. அதை தாண்டி நாங்கள் எதிர்கொண்ட விஷயங்கள் கணக்க யுத்தங்கள் கணக்கு எவ்வளவோ இருந்தது. ஸோ அதால எங்களுக்கு கன விஷயங்களை எங்களை தாண்டி போக இல்லாம இருந்தது. மற்றது இதுல போய் எப்படி சர்வை பண்ற ஒரு பெரிய கொஸ்டின் இருந்தது. அப்ப நாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவு எப்படி என்றால், இல்ல இந்த பாதையில ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று அச்சீவ் பண்ணலாம், நாங்கள் ஒன்று சாதிக்கணும், எங்களுக்கு பிறகு வர்ற தலைமுறையை கொண்டு போகணும். அதுக்காக தான் எங்கட பொடியல் என்ற ஒரு விஷயமா நாங்கள் கிரியேட் பண்ணாங்க. ஏன்னா எங்கட பொடியல் எல்லாருமே எங்கட பொடியல் தான். ஸோ எல்லாரும் வளரணும் மட்டும். ஸோ இந்த சோலோ மூவிஸுடைய எண்ணமும் அப்படிதான். எப்படி என்றால் இளம் கலைஞர்கள், அதாவது இப்ப இருக்கிற கலைஞர்களுக்கான ஒரு தளத்தை உருவாக்கி கொடுக்கணும், அதை சரியா உருவாக்கி கொடுக்கணும், அவர்களால் முன்னேற முடியும், அவர்களுக்கு அடுத்த பாதை இருக்குது என்றதை காட்டிக்கொள்ளணும் என்றுதான் இந்த சோலோ மூவிஸுடைய இசைத்துள்ளலுடைய மிகப்பெரிய நோக்கம் இருந்திருக்குது. இது மிகப்பெரிய ஒரு கால அளவுல நடந்து கொண்டு இருந்திருக்குது. அப்ப இந்த எங்களோட கான்சர்ட்டுக்கு போற இப்படி ஒரு விஷயம் இலங்கையில செய்ய போறோம்னு சொல்லிக்கல முதன் முதலா மிகப்பெரிய சந்தோஷம் அடைஞ்சது நாங்கள் எங்களோட ஓடியில. என்ன சொன்னால் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்றால் எங்களுடைய கனவும் ஆசையும் அதுதான். எங்களோட தேசத்துல நாங்கள் ஏதாவது சாதிக்கணும், எங்களோட தேசத்தில இருந்து ஏதாவது சாதிச்சு வெளியில வரணும், இன்னொரு இடத்த போய் நின்று நாங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை ஹெல்ப் பண்ணுங்க கேட்கறத விட நாங்கள் சாதிச்சு எங்களோட சாதனையை பார்த்து கட்டிக்காரங்கள் இருக்கிறாங்க என்று எங்களை கூப்பிட்டு வேலை செய்யணும். ஸோ அப்படித்தான் எங்களுடைய கனவும் இருந்தது, அதுதான் எங்களுடைய நோக்கமும் கூட. ஸோ இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ரப்சலோன் டீம் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்றதுக்காக இருக்கிறோம் இசைத்துள்ளல்ல. ஸோ உங்க எல்லாரையும் ஷோவில் சந்திக்கிறோம். நன்றி.
Ready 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 ready.
இங்கு வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் மற்றும் இசைத்துள்ளல் என்ற ஒரு நிகழ்ச்சியினுடைய நடுவர் அணியிலே பங்கு பெற்றுவதற்காக எங்களுடைய கலைகளையும் இங்கே வளர்ப்பதற்காக இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஷெரீப் மாஸ்டர் மற்றும் எங்கள் மண்ணினுடைய கிருஷ்ணா மாஸ்டர் மற்றும் நடிகையாகவும் நெறியாள்கையாளராகவும் சிறந்த நடனக் கலைஞராகவும் மிளிரக்கூடிய எங்களுடைய அபிராமி மேடம் அவர்களுக்கும் மற்றும் என் சக இந்த ஒழுங்கமைப்பு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் இலங்கைக்கான இந்த இசைத்துள்ளல் நிகழ்ச்சியினுடைய இன்சார்ஜாக இருக்கக்கூடிய அக்கா வேலிஜா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய பெயர் சிவசங்கர் சாரங்கன். நான் கிட்டத்தட்ட 4 வருடங்களாக சோலோ மூவிஸ் நிறுவனத்தினுடைய நிறுவரும் நிர்வாகியுமான வசி அவர்களுடன் செயற்பட்டு வருகின்றேன். அந்த வகையில் இந்த இசைத்துள்ளல் 2025 வழங்குவது சுவிஸ் கலை மன்றம் என்ற ஒரு மன்றம். அந்த மன்றம் வந்து பல்வேறுபட்ட நிறுவனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதில் சோலோ மூவிஸ் நிறுவனம்தான் இசைத்துள்ளல் என்ற ஒரு எண்ணக்கருவை 1991ஆம் ஆண்டிலிருந்து சுவிஸில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளினுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட மேடைதான் இந்த இசைத்துள்ளல் நிகழ்ச்சி. அதை இந்த வருடம் நாங்கள் இலங்கையிலும் செய்வதற்காக திட்டமிட்டிருந்தோம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நேற்றைக்கு எடுக்கப்பட்ட முடிவு இல்லை இது. கிட்டத்தட்ட 2022இல் சுவிஸில் செய்கின்ற பொழுதே இங்கிருந்து பல விண்ணப்பங்களும் கோரிக்கைகளும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றதால் இந்த முறை அதை இலங்கையிலும் செய்ய வேண்டும் என்ற வசியண்ணாவின் எண்ணக்கருவில் தான் இந்த முறை இசைத்துள்ளல் 2025 இலங்கையிலே நடக்க இருக்கின்றது. மற்றும் எங்களுடைய நோக்காக இந்த வருடத்திலிருந்து இலங்கைக்காக செய்யப்படுவதை தாண்டி 2028க்கு முதல் நாங்கள் இதனை சர்வதேச ரீதியிலான ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான ஒரு சர்வதேச இசைத்துள்ளல் நிகழ்ச்சியையும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகையில் இலங்கை என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் வெறுமனே தமிழர்களுக்காக மட்டும் இதை செய்யாமல் இனமொழி பேதம் கடந்து ஒட்டுமொத்த இளைஞர்கள் சார்பாகவும் இதனை நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். மற்றும் இது முக்கியமாக வெறுமனே பொழுதுபோக்கான ஒரு நிகழ்ச்சிகள் அல்ல, எங்களுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய இலைமறை காய்களாக இருக்கக்கூடிய நடனக் கலைஞர்களுக்கு ஒரு அங்கீகாரம் மிக்க மேடையாக இதை நாங்கள் மாற்றுவதே எங்களுடைய முதன்மையான குறிக்கோள் ஆகும். மற்றும் இந்த முறை இலங்கையில் நடைபெற இருக்கின்ற இசைத்துள்ளல் 2025 தொடர்பாக என் சக குழுவிலிருந்து சுஜி அவர்களும் மற்றும் மேலதிக விளக்கங்களை செரி மாஸ்டரும் வழங்குவார்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, கேக்குதுல்ல? Yeah. எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னையிலேருந்து இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக, இசைத்துள்ளல் ஈவெண்ட்டுக்காக இங்கே ஜாஃப்னா வந்திருக்கேன். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இசைத்துள்ளல் வந்து ஒரு 25 வருஷமாக வந்து சுவிஸில் நடந்துட்டுருக்கு. அதில் நானே ஒரு 2 வருஷம் ஜட்ஜாக போயிருக்கேன். அண்டு நிறைய பசங்க வந்து அது மூலிமா டேலண்டடாக நிறைய ஆர்ட் ஃபார்ம்ஸை கற்று வச்சுக்கிட்டு அது எங்கே போய் அதை காட்டணும்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து நிறைய ஊரில் இருக்குது. அதுவும் மேஜராக இப்போ இங்கே ஸ்ரீலங்கன் தமிழ் பசங்க வந்து நிறைய டேலண்டடாக இருக்காங்க. ஸோ ரேப் சிங்கிங் ஆகட்டும், ஒரு டான்ஸ் ஆகட்டும், ஒரு ஆர்ட் ஃபார்மை வந்து அவங்களுக்கு நல்ல ஆர்ட் ஃபார்ம்ஸ் வருது, அதை நல்லா கற்றுக்குறாங்க. ஆனால் அதை எங்கே கொண்டு போய் வெளிப்படுத்துறது, அதை எப்படி நம்ம வந்து மக்கள் மத்தியில் வந்து காமிச்சு நம்மளும் இதை நம்ம ஒரு ஆர்ட் ஃபார்மில் இருக்கோம்னு சொல்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தடையாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு கேப்பாக இருக்குது, அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி மூலியமா நிறைய பேரை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். இப்போ ஈவன் தோ லாஸ்ட் டைம் நான் நிறையா பசங்களை பார்த்து எனக்கு சில பேர் வந்து பிடிச்சி போய் அவங்களுக்கு மேபி அவங்க சென்னை வரும்போது நாங்கள் மீட் பண்ணி அவங்களுக்கான கைடன்ஸை கொடுத்து சினிமாவில் நிறைய விஷயங்கள் வந்து எப்படி அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணும்போது அவங்களுக்குமே ஒரு புது புது ஐடியாஸ் க்ரியேட் ஆகுது. அவங்க அது மூலிமா நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட் வந்து எப்படின்னா, என்றைக்குமே வந்து நம்ம இதில் சொல்லுவோம், ஒரு டான்ஸ் ஒரு ஆர்ட் ஃபார்ம் நம்ம ஒருத்தங்க கற்றுக்கிட்டு அதை வெளிப்படுத்துறது வந்து ஒரு நல்ல மனிதனுக்கான நோக்கத்தை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அதனால ஒரு நல்ல மனிதராக அவன் மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து ஒரு கலை வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கும். ஸோ அந்த நோக்கத்தோட இது 2025ல வந்து இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் இதை வந்து கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஜாஃப்னா அண்ட் கொழும்பு அப்படின்னு ரெண்டு இடத்துலையுமே கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆடிஷன் இங்கே வந்திருக்கோம். இங்கே நான் வரும்போதே வந்து ஜாஃப்னால வந்து இவ்வளோ டேலண்ட்ஸ் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ டேலண்டடாக இருக்காங்க. அவங்க ஏன் மெயின் ஸ்ட்ரீமுக்கு வரல அப்படிங்கிறது எனக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி ஆகணும், அந்த டைம்ல இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வசி அவர்களும் இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸும் சேர்ந்து கண்டிப்பாக இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ இது எல்லாமே வந்து இந்த பசங்களாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து, அதாவது எப்படி சொல்றது, தம்பி மாதிரி இவங்க இந்த பசங்களாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒன்று பண்றாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான இருக்கிற ஆளுங்க எல்லாம் பண்ற மாதிரி ஆளுங்கெல்லாம் இல்லை. இது பின்னாடி ஒன்லி this guys taking எங்க ஆர்ட் ஃபார்ம், எங்க பசங்க அடுத்த இடத்துக்கு போகணும், அடுத்த நிலைக்கு போகணும்னு முயற்சி பண்றாங்க. ஸோ அதை ரொம்ப நான் பாராட்டிக்கிறேன். ஸோ ரெண்டு பேருமே அண்ட் ஆல்சோ இவங்களும் they are working together. காலையிலிருந்து உட்காந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணி அதுக்கான டைம் அவங்க கொடுக்கும்போது நம்மளுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இவங்க இவ்வளோ டைம் போடுறாங்க ஒரு ஆர்ட்டை வந்து வெளியே எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது. ஸோ I think இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள இன்னும் ஃபேமஸாக கிரியேட் பண்ணி அவங்க மூலியமா இன்னொரு 100 ஆர்டிஸ்ட் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். என்னைக்கு வந்து இப்போ நம்ம வந்து எப்படி சொல்றது, நான் வந்து இதை கிரிட்டிக்காக சொல்ல, நான் எனக்காக சொல்றேன். இப்போ நாளையிலிருந்து சென்னையிலிருந்து என்ன மாதிரி ஒருத்தரை கூட்டு வராம நாளைக்கு இங்கிருந்தே ஒரு ஜட்ஜை கூட்டு வர அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரி உயரணும் அப்படிங்கிறது வந்து என்னோட நோக்கமாகவும் இருக்கு. ஏன்னா ஆர்ட் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. ஸோ இங்கிருந்தும் நிறைய பேர் உருவாகி சிறப்பாக அந்த தமிழ் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஒரு whatever art இண்டஸ்ட்ரியில வந்து அவங்களும் பெருசாக சைன் ஆகணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஆசையாகவும் இருக்கு. ஸோ நன்றி, thanks for calling, thank you ஊடக நண்பர்களுக்கு நன்றி. That's it.
எல்லாருக்கும் வணக்கம். இசைத்துள்ளல் 2025 டான்ஸ் காம்படிஷனை பற்றி வசியனா கதைக்கும் போது அவர் தான் வந்து சோலோ மூவிஸோட ஓனர், ஃபவுண்டர்னு சொல்லலாம். 25 இயர்ஸாக வந்து இப்போ இவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க ரெண்டு பேருமே. நான் பேச வந்த நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லிட்டாங்க. இருந்தாலும் என்னோட சார்பில் இருந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு 15-20 இயர்ஸுக்குள்ள மாதிரி என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறேன். பட் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஒரு கரெக்டான பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கு யாரும் இருக்கலைன்னு தான் சொல்லணும் பேசிக்கலி. ஏன்னா பெரிய பெரிய இவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கிற சரியான மாதிரி குறைவு. அண்ட் உலகளாவிய ரீதியில் வந்து அவங்களுக்கு ஒரு மேடையை இந்த இசைத்துள்ளல் டான்ஸ் காம்படிஷன் வந்து அவங்களுக்கு அமைத்து கொடுக்கும்ன்றது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அண்ட் இந்த டான்ஸ் காம்படிஷன் இந்த வருஷம் இல்லாமல் தொடர்ந்தும் வந்து நிறைய வருஷங்களுக்கு செய்கிறதுக்கு பிளான்ஸ் இருக்குது. அண்ட் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நிறைய பேர் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ முக்கால்வாசி பேர் வந்து ஜெஃப்னால இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிற ஆடிஷன்ஸ் கலந்து கொள்வாங்க. அண்ட் கொலம்போல நடக்கிறதுக்கும் அவுட் ஆஃப் கொலம்போலேருந்து நிறைய பேர் வர்றதுக்கு இருக்காங்க. ஸோ அதை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. And Sherif sir, Sherif master, <laughs> sorry, Sherif master, மற்ற நம்மளோட Abhinaya ma'am, right, Abirami ma'am and Geethanjali டீச்சரும் இருக்கிறாங்க.
Abirami.
அண்ட் யங் டீமோட வந்து இந்த இசைத்துள்ளல் 2025 ஒரு வேறு லெவல் சக்ஸஸாக அமைய போகிறன்ற இந்த சந்தேகம் இல்லை. அண்ட் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you. எதுவும் கேள்வி கேட்குறீங்களா?
எனக்கு நான் ஃபஸ்ட்டாக thanks சொல்லிக்கிறேன். அண்ட் அதோட வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இங்கே வந்து செரீஃப் மாஸ்டர் அண்ட் வந்து அபிராமி மிஸ், மற்றது கிருஷ்ணா மாஸ்டர், இவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டாக thanks சொல்லிக்கொள்கிறேன். அண்ட் இதில் சேர்ந்து ஒர்க் பண்ணுற சாரங்க அண்ணா, படுது பள்ளியாக்கா, உங்களுக்குமே ரொம்ப நன்றி. இப்போ டான்ஸ்ன்ற மாஸ்டர் சொன்ன மாதிரி தான் இங்கே என்ன விஷயம்னு சொன்னால், நடக்க போகிற இந்த காம்படிஷனும் இதில் பெருசாக முக்கியமாக நடக்க போகிற விஷயங்களும் வந்து இங்கே இருக்கிற நம்ம யாழ்ப்பாணம், பெட்டிக்லோ, நீங்கள் கொழும்பு இல்லை ஆல் ஓவரா ஸ்ரீலங்காவில் பார்த்தாலும் இதெல்லாம் வந்து ரெண்டு விதமான இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இன்னொருத்தவங்க வந்து தங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இங்கே போய் என்ன பண்ண போகிற என்ற மாதிரி ஒரு சில இதுவும் இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து எல்லாத்தையுமே மாற்றுமான்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து இங்க ஒரு விஷயம் பண்ணுறதும் வசியனா எப்படி பண்ணுறாருன்னு சொன்னால், சோலோ மூவிஸால் இசைத்துள்ளன்ற விஷயம் வந்து கட்டாயம் அதில் வந்து ப்ரைஸ் மணி என்ற விஷயத்தை இது பண்ணுறேன். நான் குரூப்புக்கு வந்து 5 லேக், டூவுக்கு வந்து 2 லேக், சோலோக்கு 1 லேக் என்ற விஷயமும் அதில் நம்ம வந்து வின்னர்ஸை வந்து வின்னர்ஸில் யார் பெஸ்ட்டோ டொப்போ அதை வந்து மாஸ்டர்ஸ் வந்து தெரிவு செய்த அப்புறம் வந்து அவங்கள வந்து சுவிட்சர்லாண்டுன்ற விஷயத்துலையும் வந்து அங்கே இருக்கிற காம்படிஷனுக்கும் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிற பிளான். ஏன்னா இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், இந்த ரெப் பண்ணுற விஷயத்தில் வந்து ரெப்ஸ்லோன், வாகிசன், திசோன், அத்விகன்ற அந்த 3 பேர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணி நிறைய இடங்களுக்கு போய் போய் அவங்க அவங்களோட டேலண்டை காட்டிட்டு வராங்க. ஸோ அது வந்து இங்கே நிறைய ஜென்ரேஷனுக்கு வந்து இப்போ வந்து ஒரு உந்துதலாக இருக்குது. நிறைய பேர் ரெப் பண்ணுற விஷயத்துக்குள்ளேயும் போகிறாங்க. அதில் நம்ம வந்து டான்ஸுன்ற விஷயம் பண்ணி அப்படி ஒரு விஷயத்துக்குள்ளே போகலாம் என்ற ஒரு விஷயமும் க்ரியேட் ஆகுது. ஸோ அந்த விதத்தில் வந்து இது ஒரு சக்ஸஸான விஷயமா முடியும் நான் நம்புகிறேன். Thank you.
Any questions? கேள்வி கேட்பாங்க.
வேறு என்ன கொஷின்ஸ்?
மற்ற செட் என்ன மாதிரி?
அவங்களையும் கேட்டுடுறீங்களா? Thank you.